Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
தெலுங்கானா மாநிலத்தில் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றபோது வெள்ளத்தில் சிக்கியவர்களை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டனர். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உள்ள ஒரு சில பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மழை அதிகமாக பெய்யும் பகுதிகளில் ஆறுகள், குளங்கள், குட்டைகள் நிரம்பி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் தாழ்வான பகுதிகளில் இருக்கும் சாலைகளிலும் மழை வெள்ளம் ஆறாக பாய்கிறது. இந்த சூழலில் தெலுங்கானா மாநிலம் பத்ராத்ரி கொத்தகூடம் மாவட்டத்தில் நாராயணபுரம் கிராமத்தில் உள்ள கட்டமைசம்மா கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற 30 பக்தர்கள் மழை வெள்ளத்தில் சிக்கி தவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்து அங்கு சென்ற தேசிய பேரிடர் மீட்பு படையினர் கடற்படை ஹெலிகாப்டர் உதவியுடன் வெள்ளத்தில் சிக்கிய பக்தர்களை மீட்டனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அடுத்துள்ள காராமணி குப்பத்தில் 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காராமணிக்குப்பத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் பூட்டிய வீட்டினுள் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தனர். அந்த 3 பேரின் உடல்களில் பல இடங்களில் வெட்டுக்காயங்கள் இருந்ததால் அதை கொலை வழக்காக பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். சம்பவம் நடந்த அன்று அப்பகுதியில் உள்ள செல்போன் கோபுரத்தில் பதிவான 700 தொலைபேசி எண்களை அடிப்படையாக வைத்தும் கொலையாளிகளை போலீசார் தேடி வந்தனர். கொலை நடந்த வீட்டிற்கு அருகில் வசிப்பவர்களின் விவரங்களை காவல்துறையினர் வீடு வீடாக சென்று சேகரித்தனர். அதில் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த சங்கர் ஆனந்த் என்பவர் சம்பவம் நடந்த பிறகு வீட்டில் இல்லை என்பது தெரியவந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை விசாரித்த போது ஷாகுல் ஹமீது என்பவருடன் சேர்ந்து இந்த கொலையை செய்ததை ஒப்புக்கொண்டார். அதைத் தொடர்ந்து இந்த கொலை வழக்கில் சங்கர் ஆனந்த் மற்றும் ஷாகுல் ஹமீது ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கர்நாடகாவில் தனியார் துறைகளில் கன்னடர்களுக்கு வேலை கொடுக்கும் இடஒதுக்கீட்டை கட்டாயமாக்கும் நோக்கம் கொண்ட கர்நாடக அரசின் மசோதா அரசியலமைப்புக்கு விரோதமானது என்று காங்கிரஸ் MP Sasi Tharoor விமர்சித்துள்ளார். தனியார் தொழில்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பிற நிறுவனங்களில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வழிவகை செய்யும் கர்நாடக மாநில வேலைவாய்ப்பு மசோதா 2024 என்ற பெயரிலான மசோதாவுக்கு கர்நாடக அமைச்சரவை சில நாட்களுக்கு முன்பு ஒப்புதல் வழங்கியது. தொழில்நுட்ப நிறுவனமான நாஸ்காம் உட்பட பல தொழில்துறையினரின் விமர்சனங்களை தொடர்ந்து கர்நாடக மாநில அரசு அந்த மசோதாவை நிறைவேற்றுவதை நிறுத்தி வைத்துள்ளது.
இந்நிலையில் இந்த மசோதா குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் எம்பி சசி தரூர், கர்நாடக அரசின் முடிவு புத்திசாலித்தனமானது இல்லை. ஒவ்வொரு மாநிலமும் இதுபோன்ற சட்டத்தை கொண்டு வந்தால் என்ன ஆகும்? இது அரசியலமைப்புக்கு விரோதமானது. அரசியல் அமைப்பின்படி ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்தியாவின் எந்த பகுதியிலும் சுதந்திரமாக வாழவும், வேலை செய்யவும், பயணம் செய்யவும் உரிமை உண்டு. எனினும் மசோதாவை நிறுத்தி வைத்த சித்தராமையா தலைமையிலான அரசின் முடிவு மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கர்நாடகா ஏன் நினைத்தது என்று எனக்கு தெரியவில்லை. இதுபோன்ற சட்டம் அமல்படுத்தப்பட்டால் கர்நாடகாவிலிருந்து வணிகங்கள் தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற பக்கத்து மாநிலங்களுக்கு இடம் பெயர்ந்துவிடும். இதுபோன்ற மசோதாவை ஹரியானா அரசு அறிமுகப்படுத்த முயன்றபோது உச்சநீதிமன்றமே அதை நிராகரித்தது என்றார். பிஎஸ்பி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை கட்சிகளுடன் தொடர்புபடுத்தி அணுகக்கூடாது என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் பொதுமக்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே மின் கட்டண உயர்வை முதல்வர் பரிசீலனை செய்ய வேண்டும். நீட் தேர்வு வேண்டாம் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. நீட் தேர்வுக்கு எதிராக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும். ஜனாதிபதி அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை கட்சி நிர்வாகிகள் என கூறக்கூடாது. அவர்கள் கட்சி ஜாதி ரீதியாக செயல்படுவதில்லை, ஒரு குழுக்களாக செயல்படுகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கை என்ன காரணத்திற்காக கொலை செய்தார்கள் என்பதை கண்டுபிடிப்பதுதான் முக்கியம். உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். இக்கொலை வழக்கில் முக்கியமான நபர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகள் திரைமறைவில் இருக்கிறார்கள். அவர்களை அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றார். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் சேவைகள் முடங்கினாலும் கூட மத்திய அரசின் தேசிய தகவல் மையம் பாதிக்கப்படவில்லை என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரபல மென்பொருள் நிறுவனமான மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டமில் ஏற்பட்ட திடீர் கோளாறால் பல்வேறு சேவைகள் பாதிக்கப்பட்டன. குறிப்பாக ஐடி நிறுவன ஊழியர்களின் கம்ப்யூட்டர்கள் முடங்கியதால் தவித்து வருகின்றனர். சாஃப்ட்வேர் அப்டேட்டில் ஏற்பட்ட மாறுதல்தான் கோளாறு ஏற்படுவதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் விண்டோஸ் பயனாளர்களின் கணினிகளில் ப்ளூ ஸ்கிரீன் எரர் தெரிகிறது. இது தொடர்பாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சைபர் செக்யூரிட்டி நிறுவனமான கிரவுட் ஸ்ட்ரைக் கொடுத்த அப்டேட்டில் ஏற்பட்ட மாறுதல்களால் மைக்ரோசாஃப்ட் மென்பொருளில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திடீர் சிக்கலால் பல நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் பாதிப்பை சந்தித்துள்ளன.
விண்டோஸ் சேவை பாதிப்பால் விமான நிலையங்களிலும் சேவை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை, டெல்லி, மும்பை போன்ற விமான நிலையங்களில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. விண்டோஸ் சாஃப்ட்வேர் குளறுபடியால் பயனாளிகளுக்கு போர்டிங் பாஸ் எடுத்துக் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கைகளால் போர்டிங் பாஸ் எழுதி கொடுத்து வருவதால் விமானங்கள் புறப்பட தாமதமாகி வருகிறது. இதுகுறித்து மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறுகையில், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் மத்திய அரசு தொடர்பில் உள்ளது. இந்த செயலிழப்புக்கான காரணம் கண்டறியப்பட்டு சிக்கலை தீர்க்க அப்டேட்ஸ் வெளியிடப்பட்டுள்ளன. மைக்ரோசாஃப்ட் முடங்கியதால் மத்திய அரசின் தேசிய தகவல் மையம் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து உபரி நீர் அதிக அளவில் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கர்நாடக மாநிலத்தின் பல பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. கர்நாடகாவின் கபினி அணையிலிருந்து வினாடிக்கு சுமார் 40,000 கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதனால் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு வினாடிக்கு 45,000 கன அடி தண்ணீர் வருகிறது. இந்த ஆண்டில் காவிரியில் முதல் முறையாக வினாடிக்கு நீர்வரத்து 45,000 கன அடி நீர் வரும் நிலையில் ஒகேனக்கல் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் பாதுகாப்பு கருதி காவிரி கரையோரங்களில் வசிக்கும் கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதோடு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் விதித்த தடை தொடர்கிறது. காவிரி கரையோரங்களில் வருவாய் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அதிகாரிகள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய நீரை திறந்துவிட கர்நாடக அரசு மறுத்து வந்த நிலையில் தற்போது கனமழையால் காவிரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இன்னும் 18 மாதங்களில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் முதல் கட்டிடம் வந்துவிடும் என்று விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் எம்பி மாணிக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான திட்டத்திற்கான நிர்வாக குழு தலைவர் பிரசாந்த் லாவண்யா தலைமையில் எம்பி மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்ட 10 பேர் பங்கேற்ற நிர்வாக குழு கூட்டம் இன்று நடந்தது. இன்னும் 18 மாதங்களில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் முதல் கட்டிடம் வந்துவிடும் என்று விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்தார். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான திட்டத்திற்கான நிர்வாக குழு தலைவர் பிரசாந்த் லாவண்யா தலைமையில் எம்பி மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்ட 10 பேர் பங்கேற்ற நிர்வாக குழு கூட்டம் இன்று நடந்தது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாணிக்கம் தாக்கூர், மதுரை எய்ம்ஸ் நிர்வாக இயக்குநர் அனுமந்த் ராவ் உள்ளிட்ட டெல்லி எய்ம்ஸ் அதிகாரிகள் உடனான நிர்வாக குழுவினருடன் ஆலோசிக்கப்பட்டது. ராமநாதபுரத்தில் எய்ம்ஸ் வகுப்புகள் நடத்துவது, மாணவர்கள் ஆசிரியர்கள் நியமனம் பற்றி விவாதிக்கப்பட்டது. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளை 33 மாதங்களில் 2 கட்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 2026 அக்டோபர் 19ற்குள் அனைத்து விதமான கட்டிடங்களும் முடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. நீண்ட நாள் கனவு திட்டமான மதுரை எய்ம்ஸ்க்கான பணியின் 10% முடிந்துள்ளது. இன்னும் 18 மாதங்களில் முதல் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு அது மக்களின் கண்ணுக்கு தெரியும் என்றார்.
ஒரு சில முதலாளிகளை பணக்காரர்களாக்கும் நோக்கிலேயே பட்ஜெட் தயாரிக்கப்படுவதாக பாஜக மீது காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமையகத்தில் அக்கட்சியின் சமூக ஊடகப் பிரிவின் தலைவர் சுப்ரியா ஸ்ரீநேட் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது 7வது பட்ஜெட்டை ஜூலை 23ஆம் தேதி தாக்கல் செய்ய இருக்கிறார். இந்த பட்ஜெட்டை தயாரிப்பதற்கு முன் சில தொழிலதிபர்கள், வங்கியாளர்கள் மற்றும் விவசாய அமைப்புகளை சந்தித்து அவர் கலந்துரையாடினார். ஆனால் 3 வேளையும் சாப்பிட முடியாத குடும்பங்களை அவர் சந்தித்திருக்கிறாரா? பணவீக்கத்தில் போராடும் பெண்களை அவர் சந்தித்திருக்கிறாரா? பயிர்களுக்கு நியாயமான விலை கிடைக்காமல் போராடும் விவசாயிகளை அவர் சந்தித்திருக்கிறாரா? வினாத்தாள் கசிவால் துன்புறுத்தப்படும் இளைஞர்களை அவர் சந்தித்திருக்கிறாரா? உண்மையான இந்தியாவை அவர் சந்தித்திருக்கிறாரா? அவர்களை சந்திக்கவில்லை என்பது தெளிவாகிறது. ஒரு சில முதலாளிகளை பணக்காரர்களாக்கும் வகையில் இந்த பட்ஜெட் தயாரிக்கப்படுகிறது என்று அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பி விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டில் 4% குடும்பங்கள் நிதி நெருக்கடியை எதிர்கொள்கின்றன. மக்களின் வருமானம் குறைந்து சேமிப்பின் மூலம் வாழ்கின்றனர். தவறான பொருளாதார நிர்வாகம், பண மதிப்பிழப்பு, அரைக்குறையான GST அமலாக்கம், திறமையற்ற கோவிட் மேலாண்மை போன்ற கொள்கைகளால் நாட்டின் பொருளாதாரம் 11.5 லட்சம் கோடி ரூபாய் இழப்பை சந்தித்தது. இன்று நாட்டில் பொருளாதார சமத்துவமின்மை விகிதம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தை விட மோசமாக உள்ளது. நாட்டின் 40% செல்வத்தை இந்நாட்டின் 1% மக்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். இதன் காரணமாக பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்கள் ஆகிறார்கள், ஏழைகள் மேலும் ஏழைகள் ஆகிறார்கள். இந்த இடைவெளியை குறைக்க இந்த பட்ஜெட் ஏதாவது செய்யுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சொல்வதைத்தான் இஸ்லாமியர்கள் கேட்பதாக அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அசாமில் இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்து வருகிறது. 2041ஆம் ஆண்டிற்குள் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக உள்ள மாநிலமாக அஸ்ஸாம் மாறும். இது உண்மை. இதை யாராலும் தடுக்க முடியாது. அஸ்ஸாமில் ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை சுமார் 30% அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் இந்துக்களின் மக்கள் தொகை சுமார் 16% அதிகரித்து வருகிறது. புள்ளி விவரங்களின்படி அசாமின் மக்கள் தொகையில் இஸ்லாமியர்கள் இப்போது 40% ஆகிவிட்டனர். இஸ்லாமியர்கள் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதில் காங்கிரசுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. மக்கள் தொகை கட்டுப்பாட்டின் பிராண்ட் அம்பாசிடராக ராகுல் காந்தி மாறினால் அது கட்டுப்படுத்தப்படும். ஏனெனில் அந்த சமூகம் அவர் சொல்வதை மட்டுமே கேட்கிறது என்று பேசியுள்ளார்.
வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்கும் முடிவை மாற்ற வேண்டியிருக்கும் என்று திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் பேசியது கவனம் பெற்றுள்ளது. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இயக்குனர் ப. ரஞ்சித் குற்றம் சாட்டியிருந்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கேட்கும் விதமாக வரும் 21ஆம் தேதி நினைவேந்தல் பேரணியையும் ஏற்பாடு செய்துள்ளார். இந்த சூழலில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதற்கு பதிலளித்த ப. ரஞ்சித், திமுகவுக்கு தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்தேன். மக்கள் பிரச்சனைகளை மாறும் என நினைத்தேன். ஆனால் எதுவும் மாறவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியாத அரசாங்கமாக இது இருந்தால் நமது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வதற்கான தேவை இருக்கும் என நினைக்கிறேன். இது ஒரு எச்சரிக்கை என்றே எடுத்துக்கொள்ளலாம் என்று பேசியுள்ளார். மேலும் பட்டியல் சமூக மக்களின் பிரச்சனைகள் தொடர்ந்து இரண்டாம் தரமாக பார்க்கப்படுகிறது. அதில் எனக்கு பல விமர்சனங்கள் உள்ளன. அந்த விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைப்பேன். அதிகாரிகளின் கையில் அதிக பவர் இருக்க வேண்டும். மாறாக அரசியல்வாதிகளின் கையில்தான் இங்கு அதிக பவர் இருக்கிறது என்று ப. ரஞ்சித் கூறியுள்ளார்.